எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது
ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு கேப்சிகம் போட்டால் ஒரு Egg omelette பார்க்க போகிறோம்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட்டு கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள். வெங்காயம் சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எக்குக்கு ரொம்ப கம்மியாக தான் உப்பு சேர்க்கணும். எக் ஆம்லேட்டுக்கு இந்த அளவில் உப்பு சேர்த்துட்டு ஒரு பாதி குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி போடுங்க. வீட்டில் வந்து பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதை வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூனில் கம்மியாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பவுடரெல்லாம் மசாலா பவுடர் எல்லாமே வெங்காயம் கேப்சிகமோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது அப்படியே அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து சுருங்கணும். கேப்சிகம் வந்து லைட்டாக கொஞ்சம் சுருங்கணும். இப்போது அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டையை வந்து நம்ம வந்து உடச்சி ரெடி பண்ணி அதில் வந்து இதை கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே உடச்சி வச்சுருக்கேன். எக்கு ஒயிட்டு எல்லோ எல்லாம். இப்போ இதில் வந்து அதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து எக்கு மிக்ஸ் பண்ணுறதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா எக்கோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அதில் வந்து கலந்துடலாம்.
இப்போ நான் முட்டையை இதில் சேர்த்துட்டேன்.
நல்லா வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணியே இருந்தது வச்சுட்டு தான் நம்ம வந்து எக்கு சேர்க்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து மீடியமாக அடுப்பில் வச்சு வேக வச்சாச்சு. முட்டை ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியமாக வச்சு வேக விடுங்க. சிம்மில் வேக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ மீடியமாக வேக வச்ச உடனே ஒரு 2 பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கேப்சிகம் போட்ட Egg omelette தயாராகிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கு ஒரு சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், கர்ட் ரைஸ் கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் கூட நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.